இந்த வகுப்பறையில் நம்ம வந்து போட்டித் தேர்வுக்கு கேட்கக்கூடிய பகடை கணக்கில் ஒரு நம்பர் கொடுத்து அந்த நம்பருடைய எதிரெண் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறத இந்த வகுப்பறையில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இந்த வகுப்பறையில் நம்ம இப்போ வந்து இதில் ஒரு மாடல் இருக்குது. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா ஒரு பகடை உருட்டப்படும் போது ரெண்டு படங்கள் இதில் கொடுத்துருக்கு. இதில் கொஸ்டின் வந்து என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னாக்கி இதனுடைய எதிரெண் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு இதை இந்த கொஸ்டினை வச்சு எப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த பகடைக்கும் இந்த பகடைக்கும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரே ஒரு நம்பர் வந்து ஒன்று போல இருக்கு. சரிதானா? ஒரு பக்கம் ஒரு பக்கம் சமமாக இருந்தால் ஒரு பக்கம் சமமாக இருந்தால் நான் சொல்லக்கூடிய இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். ஒரு பக்கம் சமமாக இருந்தால் இப்போ இந்த ரெண்டு டைஸ்லையும் நாலு என்கிற எண் வந்து எப்படி இருக்குன்னாக்கி ரெண்டுலையும் சமமாக இருக்குது. அப்போ இதுக்கு ஒரு ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து கிளாக் வைஸில் நம்ம கடிகார முள் எப்படி சுத்துதோ அந்த முறையில் இந்த நாலுங்கிற நம்பரை நம்ம எழுதணும். அப்போ எப்படி எழுதலாம் யோசிச்சு பாருங்க. நாலு, அடுத்து என்னது அஞ்சு, அடுத்து என்னது ஆறு. ஈஸியாக இருக்கா? கடிகார திசையில எழுதணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நாள் சேமா இருக்கக்கூடிய இந்த நாளில் இதையும் கடிகார திசையில எழுதணும். அதே ஸ்டார்டிங் ஒரே நம்பராக இருக்கக்கூடிய அந்த நம்பரை தான் ஃபர்ஸ்ட் எழுதணும். நாலு, அடுத்து இது என்னது ரெண்டு, அடுத்து என்னது மூணு. இப்போ நீங்க வேற ஒண்ணுமே இல்லை, ஐந்துக்கு ஆப்போசிட் நம்பர் வந்து ரெண்டு, ஆறுக்கு ஆப்போசிட் என்னது மூணு, இவ்வளவுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்க நாலுங்கிற நம்பருக்கு ஆப்போசிட் நாலு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த நாலு எண்கள்ல வராத எண் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஒரு டைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல மொத்தம் ஆறு பக்கங்கள் உண்டு. அந்த ஆறுல அஞ்சுக்கு ஆப்போசிட் ரெண்டு, ஆறுக்கு ஆப்போசிட் மூணு, ஒரு நம்பர் நாலு இருக்கு, இன்னொரு நம்பர் இதுல இல்லாத நம்பர் எது? இதுல இல்லாத நம்பர் எது? ஒன்னாம் நம்பர் மாத்திரம் இதுல இல்லை இல்லையா? அப்போ நாலினுடைய எதிர் எண் வந்து ஒன்று, அவ்வளவுதான். இதை வச்சு ஈஸியா நம்ம என்ன செஞ்சிடலாம், டைஸ்ல எதிர் எண் எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது மாடல். இது முதல் மாடல். ஒரு பக்கம் மாத்திரம் சமமாக இருந்தா சில டைஸ்ல வந்து என்ன இருக்கும் அப்படின்னாக்கி ரெண்டு பக்கங்கள் சமமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒன்னாம் நம்பர் இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு, இங்க மூணாம் நம்பர் கொடுத்துருக்கு, இங்கேயும் மூணாம் நம்பர் கொடுத்துருக்கு.
இந்த மாதிரி டைஸில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னாக்கி நீங்கள் ஒன்றுமே செய்யண்டாம். இந்த ரெண்டினுடைய எதிரெண்ணு தான் என்னது? ஆறு. ரெண்டின் எதிரெண் என்னது? ஆறு. இந்த ரெண்டு மாடலும் நீங்கள் தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் என்ன செஞ்சிடலாம்? எல்லா கணக்குகளையும் செஞ்சிடலாம். இந்த ரெண்டு மாடல் தெரிஞ்சதுன்னா நீங்கள் என்ன செஞ்சிடலாம்? எல்லா கணக்கையும் செஞ்சிடலாம். இன்னொரு மாடல் இருக்கு, அதுக்கு நமக்கு தேவையில்லை. இந்த ரெண்டு மாடலையும் சரியாக நீங்கள் என்ன செஞ்சுக்கணும்? புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். இப்போ நம்ம ஒரு மூணு பயிற்சி இருக்கு, இந்த மூணு பயிற்சியை செய்ய போறோம். நீங்க தான் ஆன்சர் சொல்ல போறீங்க, சரிதானா? இப்போ இந்த முதல் கணக்குல பாருங்க, இந்த ரெண்டு நம்பர்லயும் எந்த எண்ணு வந்து ஒண்ணு போல இருக்கு? ஐந்து அப்படிங்கிற கூடிய நம்பர் இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு, சரிதானா? இப்போ மூன்றினுடைய எதிரெண் இந்த கொஸ்டின்ல கேட்டிருக்கு. அப்ப இப்போ என்ன பண்ணணும்? ஒரு எண்ணு சமமாக இருந்ததுன்னா என்ன செய்யணும்? அதை கிளாக் வைஸ்ல எழுதணும், அப்படிதானே? அப்ப இந்த நம்பரை எப்படி எழுதணும் சொல்லுங்க. அப்ப ஈஸியா அஞ்சு ரெண்டு மூணு, சரிதானே? எழுதியாச்சு. அடுத்து இங்கேயும் அதே மாதிரி என்ன எழுதணும்? அஞ்சு ஒன்று நாலு, இந்த மாதிரி எழுதணும். இப்போ ரெண்டினுடைய ஆப்போசிட் ஒன்று, மூணினுடைய ஆப்போசிட் நாலு, சரிதானா? இப்போ இதுல இல்லாத நம்பர் எது? ஐந்தை தவிர மீதி இதுல இல்லாத நம்பர் என்னது? ஆறு, அப்படிதானே? அப்ப ஐந்தினுடைய எதிரெண்ணு ஆறு. நமக்கு கொஸ்டின்ல கேட்டுறது மூணுக்கு எதிரண் எதுன்னு கேட்டிருக்கு, அப்போ நான்கு, சரிதானா? இந்த மாதிரி ஆன்சர் கண்டுபிடிக்கும். சரி, இந்த டைஸை பாருங்க. இந்த டைஸ்ல பாத்தீங்கன்னாலும் இப்போ இங்க என்ன இருக்கு? ஒரு நம்பர் என்ன இருக்கு? ஒன்று போல இருக்கு. நாலு என்கிற எண்ணு என்ன இருக்கு? ரெண்டு பக்கமும் ஒன்று போல இருக்கு. அப்ப இதை என்ன பண்ணலாம்? இதையும் அதே மாதிரி என்ன செய்யணும்? கிளாக் வைஸ்ல நம்ம எழுதணும். அப்ப இந்த நம்பரை எழுதலாமா? நாலு ரெண்டு ஒன்று. இது எப்படி எழுதணும்? நாலு மூணு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஆப்போசிட் மூணு, ரெண்டுக்கு ஆப்போசிட்டு ஆறு. இப்போ நாலுக்கு ஆப்போசிட் என்ன வரும்? அஞ்சு. இதுல இல்லாத நம்பர் அஞ்சு தான் ஆப்போசிட். ஆனா இதனுடைய அடிப்பகுதி என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்ப இதனுடைய மேல் பகுதி என்னது? நாலு. அப்ப நாலுக்கு ஆப்போசிட் என்னது? ஐந்து. சரிதானா? இந்த மாதிரி ஈஸியா என்ன செஞ்சிடலாம்? கண்டுபிடிச்சிடலாம். இப்ப பாருங்க, அடுத்த பயிற்சி கணக்கு பாருங்க. இந்த டைஸ்ல பாத்தீங்கன்னாக்கி இதுல பாருங்க ரெண்டு மூணு நாலு இருக்கு, இங்க நாலு அஞ்சு ஆறு இருக்கு. சரிதானா? இதுல எது சமமா இருக்கு? நாலுங்கிறது என்ன இருக்கு? ரெண்டு பக்கத்துலயும் ஈக்குவல்ட்டா இருக்கு. அப்ப இதை என்ன பண்ணலாம்? கிளாக் வைஸ்ல எழுதலாம். சரிதானா? அப்ப கிளாக் வைஸ்ல எழுதுனா என்ன வரும்? நாலு ரெண்டு மூணு. அதை எப்படி எழுதணும்?
நாலு, அஞ்சு, ஆறு. இப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சு, மூணுக்கு ஆப்போசிட் ஆறு. சரிதானா? இங்க இதுல இல்லாத நம்பர் என்ன இருக்கு? நாலுக்கு ஆப்போசிட் ஒன்று இல்லாம இருக்கு. அப்போ நாலுனுடைய எதிரெண் என்னது? ஒன்று. சரிதானா? இந்த மாதிரி என்ன செய்யலாம்னாக்கி எப்படிப்பட்ட பயிற்சிகள் இருந்தாலும் நம்ம என்ன செய்யலாம், இந்த ரெண்டு விதிகள் மாத்திரம் தெரிஞ்சதுன்னா நம்ம என்ன செய்யலாம், இந்த மாதிரியான கணக்குகள் எந்த கணக்குகள் ஆனாலும் செய்யலாம். நன்றி, வணக்கம்.